தயவு மெய்யன்பு தயவுக் குறள். அமிதுறழ் ஈசன் அடிமுடி நாப்பண் தமிழ்தரு அன்புருவம் தான். முன் அதிகாரத்தில் மெய்யறிவை விளக்கி அந்த அறிவின் புறக்காரியப்பாடாகிய மெய்யன்புச் செயலை விளக்கவே இந்த அதிகாரம் தொடர்கின்றதாம். அன்பின் தத்துவமாகிய கடவுள் செயல் இவ்வுலகில் அடிமுடி தொட்டு நிற்கின்றது. இந்த உண்மையை அடிநிலையாகக் கொண்டு கடவுள் இயல் விளக்கம் வெளிப்படுத்தவே நம் தமிழ் மொழியை ஆக்கி தந்துள்ளனர் நம் ஆன்றோர். அமிழ்து என்றால் அமிர்தம், அழியாமையை தருவது. இது போன்றதே கடவுள் தத்துவம். அடி நடு முடி நிறைந்த கடவுள் தத்துவத்தை மெய் அன்புருவமாக ஆக்கி தமிழ் மொழியில் புகட்டி உள்ளார்கள். ஆகவே இந்த அன்பு என்ற தமிழ் சொல்லே கடவுள் வடிவமாக கொண் கண்டுகொள்ளலாம். தயவு. தயவு மெய் அன்பு தயவு குறள். அகர நகரம் அடிமுடியாகி புகரத்திருக்கும் பொழிந்து. அன்பு ஆ இன் பு இப்பு பிளஸ் உ. அன்பு என்ற சொல்லில் அகரம் முதலாகவும் நகரமை ஈராகவும், அதாவது கடைசி எழுத்தாகவும் கொண்ட தமிழ் மொழியின் தெய்வ பண்பை உணர்த்தி அந்த உண்மை வெளிப்பட்டு விளங்கும் நம் சிறநடு ஆன்ம ஜோதி கடவுள் ஒளிநிலையை பூ கரமாக கொண்டு சேர்த்து அன்பின் மெய்ப்பொருளை காட்டியுள்ளனர். இந்த அன்பு வடிவ கடவுளை அடைவதற்கும் அன்பு புரிதல் வேண்டும் என்பதே மெய் அருளை உடையார் கண்ட மெய்ப்பொருள். புகரம் இப்பு பிளஸ் உ. பகர மெய் நம் தலைநடு உள்ள பகர வடிவ குழி மீது, அதாவது செரப்ரோஸ்பைனல் கேவிட்டி மீது நித்திய ஆன்ம தீப விளக்காகவும் அது உகரமாகிய ஐந்தாம் உகர உயிரெழுத்தால் கடவுளின் ஐந்தொழில் சக்தி செயலை புரிவதையும் விளக்க வந்துள்ளதாம்.